எக்ஸலண்ட் நீ இப்பவும் முன்ன மாதிரி அழகா பாடுற பழைய காலேஜ் கேம்பஸ் மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது சொன்னது கேக்கலையா செலின் மாற்றி நில்லாதப்ப என்னோட பெட்ரூம் குள்ள வரதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு செலின் என்னது இது நான் சும்மா நான் எதுவும் கேக்க விரும்பல ஐயோ நான் வேணும்னே வரல நான் இந்த பக்கம் வந்த நீ பாடுனத கேட்ட உடனே அத நான் எப்படி புரிய வைக்கிறது you get the hell out of here செல்ல நான் சொல்றத கேளு நீ நினைக்கிற மாதிரிலாம் எல்லாம் ஹண்டா டோன்ட் பீ மேட் just go நீ எதுக்கு என்று அடுத்தா, எதுக் கடுத்து என்று கேட்டேன். அங்கில் நான் உங்ககிட்ட உன்னை சொல்லணும் உங்க பையன் பண்ற டார்ச்சர் தாங்கவே முடியல. அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கான்? பட் ஐ டோன்ட் லைக் हिम. அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. ம். ம். அம்மா. முதல்ல நான் மேனேஜர் ஆகறேன். அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க மாட்டே. மேனேஜர் நீங்க

என்னுடைய பேர் ஆண்டனி கார்ல கொஞ்சம் பாருங்க யாரு தானே கொஞ்ச நாளாவே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான் உன்னை வந்து பார்க்கணும் அழகா இருப்ப இன்னைக்கு சார் சார்

உனக்கு நான் இருக்கேன்ல மார்டின் இப்ப நான் என்ன பண்றேன் பாரு மிஸ்ஸஸ் மார்ட்டினுக்கு கால் பண்ணலாம் புருசா இந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் வந்தா எந்த பொண்டாட்டி தான் மன்னிப்பா வேண்டாம் வேணும் வேண்டாம்னு எனக்கு வேணும் இது இப்போ கிளம்பிட்டேன் போ நீங்க அவன் போயிட்டானா நீங்க ஃபஸ்ட் போங்க ஆஹ் Okay, good night. Good night. Good night.

நேற்று ஆண்டனியை நானும் ரொம்ப குடிச்சிட்டோம் அவங்க கொஞ்ச நாள் தான் இருப்பான் ரொம்ப தலைவலிக்குது ஒரே ஒரு குரோசின் கூட நான் அத ஒன்றும் கேட்கல நேத்து ராத்திரி எங்க போனீங்க எதுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்க எந்த வீடு சொல்லுங்க எனக்கு அது தெரியணும் அவன் பையன் இல்லாதனால ஆண்டனி கட்டாயப்படுத்தினா தெரியாம தப்பு நடந்துருச்சு ஆனா நான் எதுவும் நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் உங்களுக்கு என்னங்க ஆச்சு

tell me your decision சொல்ல நான் கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படி சொல்ல பெரிய ரோமியோ ஜூலியட் காதல் கதை பேச போறாங்க நாம எல்லாரும் கொஞ்சம் தள்ளியே நிக்கணும் வா đi

ஒரு தடவை நான் ஸ்கூலில் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் டீச்சர்ஸ் தான் நான் ஹாஸ்பிட்டல் போனாங்க டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் என் மேலே எவ்வளோ பாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர் அந்த ரகசியத்தை என்கிட்ட மட்டும் சொன்னாரு எனக்கு மர்மமான ஒரு நோய்

நம்ம மரணத்தை சந்திக்கிற வரைக்கும் நமக்குள்ள இருக்க காதல யாராலையும் பிரிச்சிட முடியாது விஷயம் நம்ம நினைச்சதை விட பெருசா போய்கிட்டு இருக்கடே சச்சின் அவங்க சந்தேகப்படுவாங்க இது வரைக்கும் வந்தாச்சு இன்னும் என்னென்ன நடக்குமோ

நீங்க தான் என் கடவுள் ஷெல்லின் வேண்டாம் நான் சொல்றது முதல்ல கேளு மன்னிப்பு கேட்கவோ கெஞ்சவோ நான் ஒன்னும் வரல நான் எதுவும் கேட்க வேற கேட்கணும் தான் ஆகணும் தெரிஞ்சே நான் ஒண்ணு உங்ககிட்ட எந்த தப்பும் பண்ணல ஒரு வாட்டி தெரியாம உன்னை காதலിച്ചിட்டேன் அது ஒரு தப்பா இருந்துச்சுன்னா அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன் ஆனா நம்மள பத்தித் தெரியாம மனசு ஒத்து போனும் நம்ம பிள்ளைங்க உன் பிடிவாதத்துனால பிரச்சனைல நினைக்காத எனக்கு எந்த பிடிவாதமும் இல்ல இருக்கு இதுக்கு முன்னாடி நான் உன்னை இளந்திருக்க ஆண்டிக்கு உன்னை தவிர நான் எலக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல ஆனா இன்னைக்கு உன்னோட பிடிவாதத்துனால என் வாழ்க்கைய நான் எலக்கறேன் ஒண்ணு தெரிஞ்சுக்க என்னுடைய சச்சின் இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்ல எனக்கு தெரியும் அவனை பிடிக்கலன்னு நீ சும்மா தான் முன்னாடி நாடகம் ஆடுற நீ என்கிட்டே சொல்லிருக்கலாம்ல. உன் விருப்பத்துக்கு நான் எப்பவும் தடையா இருக்க மாட்டேன் அப்பா வரட்டும் நான் சொல்றேன். எனக்கு சம்மதம். அம்மா நோ டிகல். யூ நோ டி நோ டி நோ டிகல். அம்மா சம்மதிச்சிட்டாங்க. நீ இப்போ நான் சொன்னத பத்தியே யோசிச்சிட்டு இருப்பல்ல? நல்ல அனுபவி. என்னை இவ்ளோ கஷ்டப்படுத்திருப்ப. குறைங்க என்னாச்சு ஏன் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க எனக்கு தெரியும் என்ன காரணம்னு சச்சின் ரோஸோட கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்காததுனால தானே அதனால தானே உங்க குணமே ரொம்ப மாறி போச்சு அது உன்னோட கற்பனையா இருக்கலாம் இது வரைக்கும் உனக்கு பிடிக்காத விஷயத்தை நான் ஏதாவது செஞ்சிருக்கணும் உங்கள மாதிரி நானும் யோசிக்கணும் நம்மளோட பொண்ண சச்சினுக்கு கொடுக்க எனக்கு சம்மதம் இட்ஸ் ட்ரூ நான் நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன் தேவையில்லாம காதல நாயே எதிர்க்கணும் அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் அதுக்கு ஒத்துக்கல என்னன்னு சொல்லு நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் நீங்க என்ன மன்னிச்சிருங்க பதில் கிடைக்காத கேள்விதான் இந்த பிரச்சனை அதனால் தான் உங்ககிட்ட நான் சொல்லலை இப்போ சொல்றேன் மார்ட்டின் பிளீஸ் எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம் என்னடா வழக்கத்திலே இல்லாத முகத்தை பார்த்தாலே தெரியுது உனக்கு எதுவும் நடந்திருக்கு நீ எப்போ ஊருக்கு கிளம்ப நீயும் பையனும் இன்னைக்கு கிளம்புங்க மார்டின் உனக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சா உனக்கு எதுவும் தெரியாதா நட்புன்னா உனக்கெல்லாம் என்னன்னு தெரியுமாடா நீலாம் மனுஷன் தானாடா நான் இல்லாத நேரத்தில் என் பெட்ரூமுக்கு வந்து என் பொண்டாட்டி கையை பிடிச்சிருக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு மார்டின் நீ நினைக்கிற மாதிரி வாய முட்றா நீயா இருக்கிறதுனால விட்டேன் இல்லைன்னா கொலை பண்ணியிருப்பேன் இதுக்காக தான் என்னை அதிகமாக குடிக்க வச்சு தேவையில்லாம ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போனேன் டேய் இனி நான் உன்னை இங்கே பார்க்க கூடாது அப்படி எந்த நிமிஷம் வேணாலும் நான் சாகலாம் நினைச்சுதான் அவன் இப்படி ஊருக்கு ஊருக்கு நடந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கடி நீ பண்றது ரொம்ப தப்பு திஸ் இஸ் டூ மச் முட்டாள் நானும் அவனை காதலிக்கிறேன் உண்மையாவா இது அவன் கிட்ட சொல்ற விஷயத்த நாங்க பார்த்துக்கறோம் அப்புறம் மாத்தி பேச கூடாது அவன் கோபப்படுவானா சொல்ல முடியாது கோபம் வந்தா எதையுமே பார்க்க மாட்டான் இன்னைக்கு அவன் உன்னை என்ன பண்ண போறானோ இந்த நல்ல விஷயத்தை எங்க ஆளுங்க கிட்ட சொல்லி அவன் கிட்ட சொல்ல வைக்கிறோம் வாங்கடி ஏய் ஏய் கொஞ்சம் நில்லுங்கடா ஏய்

சச்சினை லவ் பண்ற அவளுக்கு நோய் இருக்குன்னு சொல்லி சும்மாதான் ஏமா